சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கைது செய்தாங்க. இதனையடுத்து அவருக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறை சார்பில் மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்தாங்க. தொடர்ந்து அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று நிறைவுற்ற நிலையில இன்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கியது. அதில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதனால நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறாரு. நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ உச்சநீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களும் சந்தித்திருக்கிறாரு. அப்போது பேசிய இளங்கோ, திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை என வாரத்துக்கு இரண்டு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் உத்தரவாதம் வழங்க வேண்டும், சாட்சிகளை கலைக்க எந்தவித முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க ஏதேனும் தடை விதிக்கப்பட்டுள்ளதா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு அமைச்சராக பொறுப்பேற்க எந்தவித தடையும் விதிக்கவில்லை என்று வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ விளக்கமாக கூறினார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் திமுகவினரும் அவருடைய ஆதரவாளர்களும் பட்டாசை வெடித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வர்றாங்க. குறிப்பா அவரது சொந்த மாவட்டமான கரூர் மற்றும் பொறுப்பு அமைச்சராக இருந்த கோவையில திமுக நிர்வாகிகள் சாலை செல்லும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வராங்க. நானூத்தி எழுபத்தொரு நாள் சிறையிலிருந்து வந்திருக்கும் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.